இல்லாம சில ஜாதகம்லாம் இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா? அது என்ன மாதிரி ஜாதகம், என்ன கட்டம்?
அது வந்து காம்பினேஷன் ரொம்ப கம்மிங்க. இப்போ ஒரு 10,000 பேரில் இருந்தால் ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருப்பார். கல்யாணம் நடக்காதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு தானே. ஸோ அதுக்கு அவங்க ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் நிறையா இருக்கும்.
ம்.
நம்ம அதுக்குள்ளே பெருசாக போகணுங்கிறது இல்லை. நடக்கக்கூடியவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மேரேஜ் நடக்கிறதுங்கிறது மிஞ்சி போனால் ஒரு 5000 பேர் 10,000 பேரில் ஒருத்தர் தானே கல்யாணம் பண்ணாமல் இருப்பார்.
ம்.
ஒரு ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாமல் அவங்க லைஃப்பில் அப்படியே போயிட்டுருப்பாங்க.
ம்.
ஸோ அதுக்கு அவங்க காம்பினேஷன் நிறையா இருக்குது. பர்டிகுலராக அவங்க ஜாதகத்துக்குள்ளே போனாலே நமக்கு அது தெரியும் ஏன் மேரேஜ் லேட்டாச்சுங்கிறது.
ம்.
அதுக்குமே நிறைய காம்பினேஷன் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம்.
அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். அதனால் பொது விஷயத்தில் அதை கொண்டு நம்ம சிறப்பு விஷயமா சொல்லணுங்கிறதே கிடையாது.
இப்ப சிலதெல்லாம் வந்து பரிகாரம் எப்படி சொல்றாங்க ஜோதிடர்கள் அப்படின்னா, ஒரு மேரேஜ்க்குன்னு ஒரு அம்மா அப்பா போய் பார்க்கும்போது அவங்க பசங்களுக்கு இப்ப பண்ணாதீங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு பண்ணுங்க, அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அது ஏன் அந்த மாதிரி வந்து கேப் விட்டு பண்ண சொல்றாங்க?
கேப் விட்டு பண்ண சொல்கிறாங்கன்னா அது வந்து என்னென்னா மேரேஜ் பீரியடுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
திருமணம் அதான் நான் முதல்ல சொன்னேன். ஃபஸ்ட்டு மேரேஜ் உண்டா இல்லையான்னு பார்க்கணும், அப்புறம் எப்போ உண்டுன்னு பார்க்கணும்னு நான் சொன்னேன்ல, அதான் மேரேஜ் பீரியடு.
ஆமா.
ஸோ அந்த மேரேஜ் பீரியடு எப்போ வருதுன்னு திருப்ப நிறைய பேர் பார்த்தா பேரண்ட்ஸ் எல்லாம் குழந்தை பெண் குழந்தை இருக்குன்னா அவங்கள சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக, அவங்களுடைய கடமையை முடிக்கணுங்கிறதுக்காக சீக்கிரம் பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஆக்சுவலாக அவளுக்கு எப்போ கல்யாண காலம்னே இவங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க வாட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 6 மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், ஒவ்வொரு ஜோசியராக பார்ப்பாங்க, ஒவ்வொரு பரிகாரமாக போனால் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. பட் மேரேஜ் நடக்கணும்னு எப்போ நடக்கும் அந்த பீரியடில் தான் அது நடக்கும். எப்போ இவங்க பார்த்துக்கிட்டே இருந்து ஒரு சேத்திரப்பத்தில் ஜோசியம் பொய்யுங்கிற மாதிரி இவங்க வந்துடுவாங்க. அதுக்காக தான் சில பேர் என்ன சொன்னால், நீங்கள் 4 இயர்ஸ் கழிச்சு பாருங்கள், 3.5 இயர்ஸ் கழிச்சு பாருங்கள், 5 இயர்ஸ் கழிச்சு பாருங்கள், அல்லது 7 இயர்ஸ் கழிச்சு மேரேஜ் பண்ணுங்கள், எப்போ பண்ணணுமோ அப்போ பண்ணுங்கள், இப்போ பண்ண வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணம் அதான்.